ஆதி பகவான் ஸ்ரீ வெங்கடேச பெருமாளை நாம் இந்த பிறவி எடுத்த காரியத்தை செவ்வனே முடித்துவிட்டு பெருமாளின் பத்ம பாதங்களில் அடைக்கலம் பெற்றிட போற்றி பாடி வணங்கிடுவோம் வாரீர். கருணை கடலே, சர்வலோகங்களையும் தோற்றுவித்தவரே, சரணாகதி வந்தவரை ரட்சிப்பவரே வெங்கடேசா, உங்கள் தாமரை பாதங்களில் பிடித்து சரணம் கேட்கும் எனக்கும் வடல் அடைக்கலம் தாரீர். இனிய மனம் வீசும் மல்லிகை முல்லை சம்பங்கி போன்ற அன்று மலர்ந்த மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட வெங்கடேசா, உங்கள் தாமரை பாதங்களில் பிடித்து சரணம் கேட்கும் எனக்கு அடைக்கலம் தாரீர். பரம புருஷன அடையாளங்களான வஜ்ர அங்குசம், குடை, தாமரை, சங்கு, சக்கரம் என குறிகளுடன் விளங்கும் உங்கள் தாமரை பாதங்களில் பிடித்து சரணம் கேட்கும் எனக்கு வெங்கடேசா அடைக்கலம் தாரீர். தங்கள் தேவியர் மகாலட்சுமி, பூதேவி, நீலாதேவி தங்கள் சிவந்த கரங்களால் பிடித்ததால் சிவந்திருக்கும் உங்கள் தாமரை பாதங்களில் பிடித்து சரணம் கேட்கும் எனக்கு வெங்கடேசா அடைக்கலம் தாரீர். அனுதினமும் பணியும் தேவர்களின் திருமுடியில் விளங்கும் கிரீடங்களால் தீப ஆரத்தி நீராஜனம் செய்யப்படும் உங்கள் தாமரை பாதங்களில் பிடித்து சரணம் கேட்கும் எனக்கு வெங்கடேசா அடைக்கலம் தாரீர். எந்த தாமரை பாதங்கள் காளியின் சர்ப்பத்தின் தலைகளில் நடனமாடியதோ, வேங்கட மலையின் உச்சியில் நான்மறை உபநிடதங்கள் தவம் செய்யும் மகரிஷிகள் மனதில் என உலகெங்கும் உள்ள யாவற்றிலும் உள்ளதோ அந்த தாமரை பாதங்களில் பிடித்து சரணம் கேட்கும் எனக்கு வெங்கடேசா அடைக்கலம் தாரீர். ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா.